வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா
சோனாலிகா கம்பெனி தயாரிப்பு டைகர் டுவெண்ட்டி சிக்ஸுங்கிற இருபத்தாறு ஹெச்பி மினி டிராக்டர் மற்றும் சக்தி ப்ளஸ் கம்பெனி தயாரிப்பான பதினாறு பிளேட் Rotavator ரெண்டு சேர்ந்து தான் விற்பனைக்கு வந்துள்ளது.
வண்டியோட முழு விவரத்தை அறிந்து கொள்வதற்கு முன்பு நம்மளோட Agri Auto India சேனலுக்கு புதிதாக உள்ளவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவும், அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளவும்.
விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the year இந்த வருஷத்துக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் ஆஃப் the year. வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா மே கடைசி, அதாவது இருபத்தி ஏழு அஞ்சு அன்னைக்கு தான் ரிஜிஸ்ட்ரேஷனே பண்ணியிருக்கிறாங்க.
டிராக்டரோட ரன்னிங் hours வெறும் அறுபத்தஞ்சு மணி நேரம் தான் ஓடிக்கிற வண்டி இது.
இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. மிக மிக குறைவான நேரம் ஓடிக்கிற வண்டிங்காட்டி கிட்டத்தட்ட வண்டி பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷனில் தான் உள்ளது.
இதில் இருக்கக்கூடிய இன்ஜின் பார்த்தீங்கன்னா மிட்சுபிஷி கம்பெனி தயாரிப்பு இன்ஜின், இருபத்தாறு ஹெச்பி பவர் கொண்டது.
இப்போ இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துக்குவோம். வண்டியை பொறுத்தளவுக்கு ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ள வண்டி இது, பவர் ஸ்டேரிங் உள்ள வண்டி இது, ஆயில் பிரேக் உள்ள வண்டி இது. மிக குறைவான நேரம் ஓடிக்கிற வண்டிங்காட்டி வண்டியோட டயர் கண்டிஷன்லாம் பொறுத்தளவுக்கு ஒரு தொண்ணூத்தைந்து சதவீதத்துக்கு பக்கமாக உள்ளது.
இப்போ இந்த மினி டிராக்டரோடு சேர்த்து சக்தி ப்ளஸ் கம்பெனி தயாரிப்பு பதினாறு பிளேடு Rotavator சேர்ந்து தான் விற்பனைக்கு சொல்லியிருக்கிறாங்க. Rotavator நல்ல கண்டிஷனில் உள்ளது. இந்த ரொட்டவேட்டரோட மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் Rotavator தான். இந்த ரொட்டவேட்டரோட கத்தி இதெல்லாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. நல்ல கண்டிஷனில் தான் Rotavator உள்ளது, பதினாறு பிளேடு.
இந்த Sonalika Tiger twenty six H P mini tractor இருக்கக்கூடிய ஏரியா பார்த்துட்டிங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ளது. இந்த சோனாலிகா இருபத்தாறு ஹெச்பி மினி டிராக்டர் மற்றும் சக்தி ப்ளஸ் கம்பெனி தயாரிப்பு பதினாறு பிளேட் Rotavator ரெண்டு சேர்ந்து அவங்க கேட்கக்கூடிய மொத்த விலை அஞ்சேகால் லட்சம் ரூபா தான் கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த விலை ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இதுவும் இந்த வருஷத்து வண்டி தான். எழுபது மணி நேரங்கிறது பெரிய hours கிடையாது. புது வண்டி எடுக்கிற கணக்கு தான் ஆகுது. புதிய வண்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு லட்சம் ரூபா பக்கமாக வருது. ரொட்டவேட்டரும் வாங்கும்போது கிட்டத்தட்ட ஏழு லட்சம் ரூபா வந்துடுது. இந்த வண்டியை விலையை குறைச்சி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபா மிச்சமாகுது. வண்டியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புது வண்டி கணக்கு தான் ஆகுது. ரொட்டவேட்டரும் வந்துடுது பதினாறு பிளேடு. இந்த மினி டிராக்டரை பொறுத்தளவுக்கு இன்சூரன்ஸும் கரண்ட்டில் இருக்குங்காட்டி உங்கள் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது உங்களுக்கு இன்சூரன்ஸ் போட தேவையில்லை. இப்போ லைவில் தான் இருக்குது. அதில் ஒரு உங்களுக்கு பத்தாயிரம் மிச்சமாகும்.
இந்த வண்டி வாங்க விருப்பம் உள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும்.
இது போன்ற விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட Agri Auto India சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.